ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் நீதிமொழிகள் மூணு ஆறு. உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? மாலினி எப்போவுமே எதுக்குனாலும் ரொம்ப பயப்படுவாள். இந்த பாதையில் நம்ம போனால் கரெக்டாக நம்ம போய் சேருவோமா, இல்லைன்னா வேறு வழியில் போகலாமா அப்படின்னு ரொம்ப நேரம் யோசிப்பாள். இப்படி யோசித்து யோசித்து தன்னோட வழிகளை மாற்றி அமைச்சுக்கிட்டே இருப்பாள் ஒவ்வொரு நாளும். இப்படி போய்கிட்டு இருக்கும்போது அவளுக்கும் ஒரு வேலை கிடச்சிச்சு. ஆனால் அதுலேயும் ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சி தான் அவளுக்கு இருந்தது. இந்த வேலைக்கு நாம் போனால் கண்டிப்பாக நல்ல விதமாக அதில் பார்க்க முடியுமா, இல்லைன்னா வேறு எதுவும் பிரச்சனை கிளம்புமான்னு தெரியலையே, நாம் எதுக்கு வேறு ஊருக்கு போவானே, இந்த ஊர்லேயே ஏதாவது ஒரு வேலை தேடிப்போமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊரில் தேடி தேடி பார்த்தா. ஆனால் அவங்க அம்மா சொன்னாங்க, இங்கே பாரு மாலினி, தந்த வேலையை விட்டுட்டு தராத ஒரு வேலைக்காக காத்திருக்கிறியம்மா, என்னம்மா நீ அப்படின்னு சொன்னதும் மாலினி சொன்னா, இல்லைம்மா, அந்த ஊரை பற்றி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், அது ரொம்ப பயங்கரமான ஊராம், அங்கே போய் நான் எப்படி வேலை செய்ய முடியும், அதனால தான் பயந்து போய் இதே ஊரில் ஏதாவது ஒரு நல்ல ஒரு வேலை கிடைக்கான்னு நான் காத்திருக்கிறேம்மா அப்படின்னு சொன்னதும் அவங்க அம்மா சொன்னாங்க, இங்கே பாருமா, பாதங்கள் நடக்க தயாராக இருந்துச்சுன்னா பாதைகள் நமக்கு மறுப்பு சொல்ல போகிறதே கிடையாது. கர்த்தர்கிட்ட நீ எல்லாத்தையும் ஒப்புவிச்சிரு, அதுக்கப்புறம் என்ன, உன்னோட பாதைகளை அவர் செவ்வைப்படுத்துவார், நன்மையான வழியில தான் உன்னை நடத்துவார். உனக்கு கொடுத்துருக்கிற இந்த வேலையில நீ போய் ஜாயின் பண்ணு, இத்தனை நாள் நீ காலதாமதமாக இருக்கிறது நல்லது இல்லைம்மா அப்படின்னு சொன்னதும் மாலினிக்கு தன்னுடைய அம்மா சொன்னதும் ஓரளவு புரிஞ்சிச்சு. ஆனாலும் பயம் அவளுக்குள்ள சூழ்ந்துதான் இருந்துச்சு. இருந்தாலும் அவங்க அம்மா சொன்னதுனால சரி இந்த வேலைக்கே போய் பார்ப்போன்னு சொல்லி போனான். ஆனால் அவன் நினச்ச மாதிரி அங்கே ஒன்றும் பயப்படுற மாதிரி ஒரு காரியமும் இல்லை. நல்ல ஒரு அமைதியான சூழலில் வேலை தான் இருந்துச்சு. அதனால் மாலினி தன்னோட இருதயத்தை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி அமைக்கிறதுக்கு கர்த்தரோட போராடினா. கர்த்தர்கிட்ட அதிகமாக செலவிட்டா. தன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நீங்கள் செவ்வைப்படுத்துங்க, என் பாதை எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, ஒரு பக்கம் எனக்கு என்னுடைய இருதயத்தின் எல்லா விதமான காரியங்களை யோசிக்கும் போது என்னுடைய அறிவு பிரகாரம் பார்த்தா அது ரொம்ப பயத்தை கொடுக்குது. எதை தொட்டாலும் இது இப்படியாகுமோ அது அப்படியாகுமோன்னு பயப்படுதேன். ஆனால் கடவுளே, நீங்கள் தான் என்னை நல்ல வழியில் செவ்வையான பாதையில் வழி நடத்தணும், நான் எதுலேயுமே கீழே விழாமல் பத்திரமா பார்த்துக்கோங்கன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் வேண்டி கொண்டு அந்த வேலையில அழகா திறம்பட செஞ்சா. அதுக்கப்புறமா அவளுடைய சொந்த ஊர்லேயே அந்த வேலையை மாற்றி அமைச்சு கொடுத்தாங்க அவங்க மேனேஜர். இதை பார்த்ததுமே மாலினிக்கு ரொம்ப சந்தோஷம். இதெல்லாம் கர்த்தர் தான் நமக்கு செய்கிறாரு. நான் இந்த வேலையில நான் ஒப்புக்கொள்ளாமல் இருந்திருந்தேன்னா இந்த மாதிரி எனக்கு என் சொந்த ஊர்லேயே இப்படி நான் பிரகாசிக்க முடியுமா? கடவுள் கொடுக்குற அந்த பாதையை நம்ம கண்டிப்பாக தேர்ந்தெடுத்து நல்லபடியாக அதில் வாழணும்னு. அதுக்கப்புறம் மாலினி தன்னோட இருதயத்தின் பயத்தை நீக்கிட்டு எந்த பாதையில் போனாலும் கடவுள் பார்த்து கொள்வார், ஆனாலும் சரியான பாதையில் கொண்டு போங்கன்னு ஜெபிக்க மறக்கலை மாலினி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்களா? இதே மாதிரி நம்மளுடைய பாதங்களும் நடக்க தயாராக இருந்துச்சுன்னா நம்மளுடைய பாதைகள் மறுப்பு சொல்ல போகிறதே கிடையாது. எந்த வழியில் இருந்தாலும் கர்த்தருக்கு பிரியமான வழியாக இருந்துச்சுன்னா அவர் நம்மளை பார்த்துக்குவார்னு அவரை நினச்சிக்கிட்டே அந்த வழி வழியாக போனோன்னா கண்டிப்பாக நம்மளுடைய பாதைகளை செவைப்படுத்துவார். நம்மளுடைய வாழ்க்கையின் பாதையை மாற்றி அமைத்து நம்மளுடைய இருதயத்தின் வியாகுலங்களை அறிஞ்சிருக்கிற நம்ம கர்த்தர் எல்லாவற்றையும் செவ்வையாக நடத்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.